Abimaan கொடுத்ததுக்கப்புறம் தான் வேறு அந்த சல்லி வேர் ஓட்டங்கள்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் தான் ஓடவே ஆரம்பிச்சுதுங்க. ஒரே ஒத்த வேரில் இருந்தது அந்த வேரோட்டம்ங்கிறதே வந்து Abimaan கொடுத்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. ஓ வேரோட்டம் அதிகமாகல பயிரோட வளர்ச்சி நல்லா டக்குன்னு மேலே வந்துச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு இந்த பயிருக்கு வந்து இப்போது நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் தான் ஆகுதுங்க. ஆனால் இப்போவே கிழங்கு எடுக்கிற கண்டிஷனில் வந்துருச்சுங்க. நல்ல ஒரு ஹீல்டை கொடுத்து வச்சு நல்ல ஒரு தரமாக இது ஊக்குவிச்சிருச்சுங்க Abimaan. பாலமுருகன், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட், மடத்துக்குளம் வட்டம், கொழுமம். ஒரு ஒன் இயராக விவசாயம் பண்ணிட்டு வரேன். முன்னாடி வந்து அப்பாவங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ நான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறேனுங்க. முத முறையாக Beetroot நட்டுருக்குறோம். இதுக்கு முன்னாடி வெங்காயம், கத்திரி இது மாதிரி பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ முத முறையாக Beetroot பண்ணியிருக்கிறோம். Beetroot டில் வந்து முதல் பதினஞ்சு நாள் மழையில் சிக்கிருச்சு. கொஞ்சம் ஹீல்டு பயிர் ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் சொல்கிறத கேட்டு ரெஃபர் பண்ணி இந்த ஏபிகேஎஸ் கம்பெனி Abimaan வாங்கி பயன்படுத்தணுங்க. ஒரு பதினஞ்சு நாள்லேயே அதுக்குண்டான ரிசல்ட்டு வந்து நல்லா இருந்துச்சு. பயிர் வந்து நல்லா வேரோட்டம் நல்லா இருந்துச்சு, முளைப்புத்திறன் நல்லா இருந்துச்சு, எல்லா பக்கம் ஈவனாக நல்லா முளைச்சிது. கொடுக்கறதுக்கு முன்னாடி ரொம்ப சிறுசாக கொஞ்சம் விதை ரெண்டு இலை மூணு இலையில நையின்னு இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் கொடுத்ததுக்கப்புறம் நல்லா செடி வெடுக்குன்னு கொஞ்சம் காட்டை விட்டு வெளியே தெரிய ஆரம்பிச்சதுங்க. பரவாயில்லைங்க. சிறுசும் பெருசுமா இருந்துச்சு. இப்போ காடு கட்டி நல்லா பயிர் ஒன்று ஒன்று சொன்ன மாதிரி வளர்ந்துருக்குதுங்க Abimaan யூஸ் பண்ணதுக்கப்புறமுங்க. இது ரெண்டாவது வாரமாக எஃப்எல் கொடுத்துருக்குதுங்க. பத்து லிட்ரு ஏக்கருக்கு பத்து லிட்ரு கொடுத்துருக்குதுங்க. அது நல்ல வளர்ச்சியுமே நல்லா கிழங்கு ஊறுறதுக்கு கலரு எல்லாமே நல்லா இருக்குதுங்க. கிழங்கு நல்லா வைக்குதுங்க, நல்லாவே பெருசாக இருக்குதுங்க. நல்லா கலரு, நல்லா வளர்ச்சி. Abimaan வந்துங்க நான் விதை நட்டு ஒரு ஏழு நாள் எட்டு நாளில் கொடுத்துச்சுங்க Abimaan. Abimaan கொடுத்ததுக்கப்புறம் தான் வேறு அந்த சல்லி வேர் ஓட்டங்கள்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் தான் ஓடவே ஆரம்பிச்சுதுங்க. ஒரே ஒத்த வேரில் இருந்தது அந்த வேரோட்டம்ங்கிறதே வந்து Abimaan கொடுத்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுங்க. ஓ வேரோட்டம் அதிகமாகல பயிரோட வளர்ச்சி நல்லா டக்குன்னு மேலே வந்துச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு இந்த பயிருக்கு வந்து இப்போது நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் தான் ஆகுதுங்க. ஆனால் இப்போவே கிழங்கு எடுக்கிற கண்டிஷனில் வந்துருச்சுங்க. நல்ல ஒரு ஹீல்டை கொடுத்து வச்சு நல்ல ஒரு தரமாக இது ஊக்குவிச்சிருச்சுங்க Abimaan. எஃப்எல் டபுள் செவன் வந்துங்க இப்போ கொடுத்து இருபது நாள் ஆயிருக்குதுங்க. இப்போது அதுவும் பரவாயில்லைங்க. அது கொடுத்தோம் கிழங்கு நல்லா ஊறி இருக்குதுங்க.